ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா blouse cutting video தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங்கு. ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது வரைக்குமே நீங்கள் எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களுடைய லைக்கு கமெண்ட் மட்டும்தான் என்னை இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், புரியலன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் வந்து என் பக்கம் க்ளோஸும் ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் பகுதியும் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு ஹிப்பு பேக் சைட் பார்ட் தானே இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஸோ அது மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அளவு ப்ளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட கரெக்டான அளவு வந்து கொடுத்துட்டாங்கன்னா போதும். வேறு எந்த மெஷர்மெண்ட்டு வேறு எந்த ஐடியாவும் உங்களுக்கு தேவைப்படாது. இதே சேம் மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வந்து இது straight cut blouse. Front shape நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா இழுவை கொடுக்கும், அது கிராஸ் கட்டு. இழுவை கொடுக்காம ஸ்டிப்பாக இருந்ததுன்னா அது ஸ்ட்ரெயிட் கட்டு. நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸை வந்து நான் கரெக்டான வந்து ஷேப்பை கரெக்டாக போட்டிருக்கேன். அந்த நெக்கு ஷேப்பெல்லாம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம விரித்து வச்சுக்கணும். பேக் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாத்தோட கிளாத்து நெக்கு ஜாயிண்ட் ஆகும்போது சைடில் வந்து ஒரு கிராஸ் வரும். அந்த கிராஸ் எதுக்காக பார்த்திங்கன்னா பேக் சைடு ஒரு டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக அந்த கிராஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து விரித்து வச்சுக்கணும். இதே சேம் நெக்கு மெத்தடே போதும், இந்த ஷேப்பே எனக்கு கட்டிங் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னதுனால நான் சேம் இதே ஷேப்பை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி. இப்போ ஷோல்டர் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் 1/2 இன்ச்சு வெளியே தள்ளியும் மேல் பகுதியில் 1/2 இன்ச்சு மேலே தள்ளியும் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி ஆம்கோலை நல்லா இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த டாட்டு பார்த்திங்கன்னா இந்த டாட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போது கிளாத்தை எடுத்துகிட்டு நம்ம மார்க் பண்ணதில் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கணும். நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா பழகும் போதே ப்ராப்பராக பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கையை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்பரேஷனில் தான் உங்களுக்கு போகும். இதே சேமாக வந்து பாக்ஸ் போட்டு நீங்கள் வந்து கட்டிங் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பழகிடும். இப்போ பாருங்கள், நான் மார்க் பண்ணதில் அப்படியே பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டால் எந்த அளவுக்கு நீட்டாக வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். நெக்கு ஷேப்பு என்ன இருந்ததோ அதை லைட்டாக ரேண்டமாக மார்க் பண்ணேன். அதுலேயே ஸ்கேல் கொடுத்து நான் அளவுகளை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இப்போது நெக்கை அப்படியே கட் பண்ணி கொண்டு வந்துட்டு ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்கேலு ஜஸ்ட்டு 50 rupees இது வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல் ஸ்கேல் எப்படி யூஸ் பண்ணணும்னா ரெண்டு கோடுமே இந்த மாதிரி டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு அதை வளைவுகளை அப்படியே வரைஞ்சி விட்டுக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு சில பேருக்கு வந்து அந்த வளைவுகள் வராது. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கட் பண்ணுறதுக்கு வந்தேன், சரி உங்களுக்கு சொல்லலாமே அப்படின்றதுனால நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு உங்களுக்கு காட்டினேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி அளவு ஜாயிண்டிங் அளவில் ஒரு மார்க்கிங்கும், ஹிப்பு கிட்ட இந்த அளவு தான் மடித்து தைக்கணும் நம்மளுக்கு தெரியணும்ல. ஸோ 1.5 இன்ச்சஸ்க்கு அர்க்காத் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போது பேக் பார்ட் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கு ஆப்போசிட் பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட் கிளாத்தில் தான் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணணும். அப்படியே மடித்து போட்டுட்டு ஒரு பகுதி பார்த்திங்கன்னா க்ளோஸு, ஒரு பகுதி பார்த்திங்கன்னா ஓப்பன், அந்த மாதிரி இருக்கணும். நம்ம பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸு, அந்த மாதிரி கிளாத்தை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு கீழே வந்து 1/2 இன்ச்சஸ்க்கு ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிட்டு 1 இன்ச்சஸ்க்கு நான் மடித்து தைக்கிறதுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போது அளவு ப்ளவுஸில் கொக்கி பக்கமாக இருக்க ஸ்லீவ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுருக்கங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் எப்படி நீக்கி விட்டுட்டு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். கீழே ரவுண்டிங்கில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஆம்கோல் பகுதியை கிளாத்தை நல்லா தடவி விட்டுட்டு பார்த்திங்கன்னா தையல்லேருந்து 1/2 இன்ச்சு மேல் பகுதியிலையும், ஆம்கோலில் வந்து ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு மேல் பகுதியிலையும் சைடில் ரெடி அளவு மார்க் பண்ணணும். சைடு பொறுத்த வரைக்குமே ரெடி அளவு தான் மார்க் பண்ணணும், அது மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போது அழகாக ஆம்கோல் வளைவு போட்டு எடுத்துட்டு சைடில் வந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறேன். ஓகேவா? பேக் பார்ட் நம்ம கட் பண்ணும் போதும் நான் 2 இன்ச்சஸ் விட்டேன், இதுலேயும் நான் 2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். ஒரு க்ளோஸ் பகுதி இருக்கும், அதை கட் பண்ணி விட்டுடுங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ரா வந்து ரெடி அளவுலேருந்து கொஞ்சம் கிளாத்து மட்டும் நம்ம ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ண வேண்டியது வரும். இப்போது ஃப்ரண்ட்டு பார்ட் கட் பண்ண போயிடலாம். ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பகுதி வந்து க்ளோஸ் ஆகவும் ஆப்போசிட் பகுதி வந்து ஓப்பன் ஆகவும் இந்த மாதிரியான மெத்தட்லாம் வேண்டாம். இப்போது பேக் பார்ட் நான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பேக் பார்ட்டுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து ஃப்ரண்ட்டு பார்ட்டை போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்கு வந்து எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் ஓப்பன் க்ளோஸ் அந்த மாதிரி இருக்கலாம். போட்டுட்டு உங்கள் வாட்டத்துக்கு எப்படி வருதோ, அதாவது கீழே பட்டிக்கு வந்து நம்மளுக்கு கிளாத் இருக்கணும், அந்த மாதிரியான வாட்டத்தில் வச்சுட்டு அதில் என்ன இருக்கோ அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஆம்கோல் என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சிக்கிட்டேன். ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு மார்க் பண்ணிட்டேன். மேலே வந்து ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரைட் ஹேண்ட் சைடு வந்து ஜாயிண்டிங்க்கு எதுக்காக நான் வந்து 1/2 இன்ச்சஸ் மார்க் பண்ண போகிறேன் அப்படின்றதே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எல்லாமே வந்து ஒரு ஜெராக்ஸ் மாதிரி நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அகைன் வந்து இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன் வந்து அகைன் பாக்ஸ் போடணும் அப்படின்றதே உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போது கொக்கி பக்கம் வந்து 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி ஒரு மார்க் பண்ணணும். சைடு ஜாயினிங் பக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணணும். இந்த ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் எதுக்கு, ஆம்கோல் பாக்ஸஸ் எதுக்கு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆம்கோலுக்கு பாக்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள் வளைவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அகைன் வந்து ஒரு உள் வளைவு ஒரு 1/2 இன்ச்சஸ்க்குள்ளே வந்து ஒரு வளைவு எடுக்கணும். அது வந்து கை கிட்ட வந்து சுருக்கங்கள் வராது. சேம் வந்து ஆம்கோலில் ஒரு டாட் நம்ம பிடிப்போம் பார்த்தீங்களா, அதை பிடிக்கும் போது பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட்டு பார்ட்டு பெருசாக இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு 1/2 இன்ச்சஸ் வெளியே தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ரைட் ஹேண்ட் சைடில் கொக்கி பக்கம் ஏன் 1/2 இன்ச்சஸ் விட்டேன்னா ஐப்பட்டி ஊக் பட்டி மார்க் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுருக்கேன். இப்போது ஐப்பட்டி பக்கம் இருக்க நெக்கு எடுத்துக்கலாம். ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி வச்சு நெக்கு ஷேப் என்ன இருக்கோ அவங்களுடைய அளவு ப்ளவுஸில் நெக்கு ஷேப்பு என்ன இருக்கோ அப்படியே வந்து நான் ஒரு 1/2 இன்ச்சஸ் வெளியே தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ரேண்டமாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து ஒரு ரேண்டம் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதோடைய நெக்கு ஷேப்பை வந்து நீங்கள் அழகாக கொண்டு வரணும். ரேண்டமாக மார்க் பண்ணதில் எப்போவுமே நீங்கள் கட் பண்ணக்கூடாது. இப்போது மெயின் டாட்டு எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கலாம். கொக்கி பக்கத்தில் இருக்க ஷேப்பை ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷோல்டரில் நடு பகுதியில் ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்கேல் இருந்தாலும் ஸ்கேலில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கையிலேயே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். கொக்கி பகுதியை ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டரை கீழே மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு முறை சொல்கிறேன். ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டர்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு கீழே மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு டாட் பண்ணி அதில் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது எதுக்காக அப்படின்றத உங்களுக்கு இப்போ புரியும். இப்போ மெயின் டாட்டை நம்ம மார்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொக்கி பகுதியில் அந்த நெக்கில் இருந்து 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி மார்க் பண்ணணும். அதே மாதிரி அது எதுக்காகன்றதை சொல்கிறேன் பாருங்கள். நெக்கு நம்ம வந்து அட்டாச் பண்ணுவோம்ல, மெயின் கிளாத்தோடு அட்டாச் பண்ணுவோம்ல, அதுக்கு 1/2 இன்ச்சஸ் தேவைப்படும். அதுக்காக 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி வச்சுக்கிறேன். பட்டியும் மெயின் ஷேப்பையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சஸ் தேவைப்படும். ஸோ அதுக்காக அந்த பட்டியிலேருந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ சைடு ஜாயினிங் பக்கம் எடுத்துக்கலாம். மேலே ஆம்கோல்லேருந்து 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி வச்சுக்கலாம். அது எதுக்காகனா ஆம்கோலையும் மெயின் பார்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுட்டு பட்டி எதில் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து 1/2 இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவை ஓட விட்டு கூட நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பகுதியிலிருந்து மெயின் டாட்டுடைய பிரெத்து எந்த இடத்துல வந்து அந்த மெயின் டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 2.5 இன்ச்சஸ் வருது, ஓகேவா? அதே மாதிரி அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து மடித்து விட்டுருப்பாங்க லைட்டாக கிளாத்தை, அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சஸ் வருது. அந்த மெயின் டாட்டுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சஸ் வருது. ஸோ கொக்கி பகுதியிலேருந்து 2.5 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க் பண்ணலாம். அகைன் வந்து அதோடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சஸ் இருந்தது. அகைன் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ் இருந்தது. கரெக்டாக பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் லைனில் நம்மளுக்கு அந்த மார்க்கிங் வருது பாருங்கள். ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சஸ் இருந்தது. ஸோ ஷேப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக அந்த ஷோல்டர் நடு பகுதியில் நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டு. இப்போது சைடில் நம்ம மார்க் பண்ணோம்ல, இந்த ரெண்டு ஜாயினிங்கையும் நடு டாட்டில் வச்சு ஜாயின் பண்ணி விட்டுறணும். இதே சேம் மெத்தடு தான் எல்லா சைஸ் ப்ளவுஸுக்குமே உங்களுக்கு வரும். இப்போ கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். கட்டிங் வந்து நம்ம என்ன மார்க் பண்ணமோ அதை மட்டும்தான் கட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவுமே நீங்கள் விடக்கூடாது, உள்ளே தள்ளியும் கட் பண்ணக்கூடாது. நான் சொல்லி கொடுக்குறது எல்லாமே உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை புரியலை அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஸ்டெப் புரியலையோ அதே சேம் விஷயத்தை வந்து நான் அகைன் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஒரு வீடியோவாக போடுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு லைக்கும் மட்டும்தான் என்னை வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு பார்ட் கட் பண்ணி எடுத்துட்டோம். கீழே இருக்க பகுதியை அப்படியே நம்ம பட்டியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். நான் எப்போவுமே வந்து பட்டிக்கு வந்து தனியாக கட்டிங் போட மாட்டேன். என்னுடைய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். கீழே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பார்ட்டியே நான் வந்து உள் வளைவு கட்டிங் எடுத்துகிட்டு அதையே தான் நான் வந்து பட்டிக்காக கன்வெர்ட் பண்ணிக்குவேன். ஷேப்பும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து உள் வளைவுகள் எடுத்துக்கோங்க. இந்த கொக்கி பகுதி வரும்போது மட்டும் ஒரு 1/2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இதுவே போதுமானது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 லேயர் லைனிங் கிளாத் கொடுக்கணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு நான் கட்டிங் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. இப்போது பட்டி கட் பண்ணிட்டோம். பட்டியில் ஒரு சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் ஏற்றமாக இருக்கும், அது நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போது ரெண்டு ரெண்டு கிளாத்தாக வந்து நான் வச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போது பட்டி வந்து ஆப்போசிட்டில் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அம்புக்குறி நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டு ஷேப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அம்புக்குறியை நான் போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் அர்க்கத் பண்ணிக்கலாம், எந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. இல்லைனா ரெண்டுமே ஒரே ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஆகிடும். எத்தனை பேர் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் எந்த மாதிரியான சைஸாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு 100% கரெக்டாக இருக்கும். தென் கஸ்டமரும் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து உங்கள்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மீதி இருக்க கிளாத் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இது ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு ஜாயின் பண்ணி எடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா மெயின் கிளாத் போட்டு நம்ம கட்டிங் பண்ணி எடுக்கலாம். மெயின் கிளாத்தில் எது ஃப்ரண்ட்டு வரணும், எது ஸ்லீவ் வரணும் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக இதில் சொல்லி கொடுத்துருக்க பாருங்கள். இதில் பாருங்கள், ஒரு சைடு பார்ட்ரு பெருசாகவும் ஒரு சைடு பார்ட்ரு ரொம்ப குட்டியாகவும் வந்திருக்கு. ஸோ குட்டியாக வந்திருக்க பார்ட்ரு வந்து நம்மளுக்கு பேக் சைடு வரணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஸ்லீவ் வந்து ஒரு சில பேர் பார்ட்ரு விரும்புவாங்க, மேக்ஸிமம் ஸ்லீவில் பார்ட்ரு வேணும்னு கேட்பாங்க. அவங்கக்கிட்ட வேணால் ஒரு முறை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லீவில் தான் நான் பார்ட்ரு வைக்க போகிறேன். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் ரொம்ப ரேராக ஸ்லீவில் எனக்கு பார்ட்ரு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த பார்டரை பேக் சைடு வச்சுருங்க. அப்படியே இந்த பக்கம் திருப்பி வச்சு பேக் பார்ட்டை வச்சு கட் பண்ணிட வேண்டியதுதான். பேக் பார்ட் வந்து வச்சு கட் பண்ணும்போது ஒரு 1/2 இன்ச்சஸ் கிளாத் வந்து வெளியே தள்ளி வச்சு கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணுவோம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா 4 ஃபோல்டிங்காக பண்ணும்போது கிளாத் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஸோ வந்து ஒரே ஃபோல்டு மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன். என் பகுதி வந்து க்ளோஸில் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி ஸ்லீவை வந்து ஃபுல் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கீழே பார்டர் வரைக்குமே ஈக்குவலாக வச்சுக்கோங்க. ஏன்னா 1 இன்ச்சஸ்க்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து லைனிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு 1/2 இன்ச்சஸ் கிளாத்து மட்டும் மேலே தள்ளி மார்க் பண்ணியிருக்குங்க. இந்த க்ளோஸ் பகுதி இருக்குது பார்த்திங்களா, இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கொஞ்சம் கிளாத் அதில் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும், பண்ணிக்கலாம். இப்போது பேக் பார்ட் கட் பண்ணிட்டோம், ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா பேக் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அதில் அப்படியே வச்சு ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் ஒரு 3/4 இன்ச்சஸ் மட்டும் எனக்கு கிளாத்து பத்தலை. பார்த்தேன் இந்த மாதிரி போட்டு கட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நான் செக் பண்ணேன். வேண்டாம், ஐப்பட்டி ஊப்பட்டி மட்டும் இல்லை, சைடு ஜாயினிங் பக்கம் மட்டும் நம்ம ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் கிளாத்து. கீழே அவ்வளோ கிளாத் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். எதுக்காக பார்த்தீங்கன்னா பட்டிக்கு இன்னும் கிளாத்து தேவைப்படுது, இன்னும் அந்த குஞ்சம்க்கு அப்புறம் ப்ளவுஸோட ஸ்லீவ் சைடு ஜாயினிங்க்கெலாம் நம்மளுக்கு கிளாத்து தேவைப்படுது. ஸோ இதை ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரண்ட் வந்து நான் இதுலேயே கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ கொஞ்சம் பிளான் பண்ணி கொஞ்சம் யோசித்து கட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்பு கீழேயே வந்து நம்ம பட்டி கிளாத்தை வச்சு அதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இப்போ பட்டி கட் பண்ணிட்டோம். மீதி மீந்திருக்க கிளாத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிளாத்து தான் மீந்திருக்கு. இது வந்து நம்ம லைட்டாக ஒரே ஒரு குஞ்சம் ரெடி பண்ணணும். சேம் வந்து ஸ்லீவுக்கு ஜாயின் பண்ணணும். ஒரு வேளை இதில் குஞ்சம் பத்தலை அப்படின்னா நம்ம நெக்கு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் கிளாத்து தேவைப்படும். சாரீலேருந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் கலர் வந்து இதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ப்ளவுஸில் இதை வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஆப்போசிட் கலர் வந்து நம்மளுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். ஸோ இதோடைய ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணுன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.